Hi friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பிராந்தகம் கிராமத்தில் உள்ள ஆறு முகம் கொண்ட முருகர் சிலை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஆறு முகம் கொண்ட முருகர் சிலை இதுதான். இந்த சிலை பார்த்தீங்கன்னா 6 முகங்களும் 12 கைகளும் கொண்டது. முருகர் சிலையோட அந்த முகத்தோட பார்த்தீங்கன்னா பிரம்மாவோட வடிவமைப்பில் பண்ணியிருப்பாங்க. இந்த முருகரை பார்க்கும்போதே பிரம்மாவை பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 34.5 அடி ஹைட்டு. 34.5 அடி ஹைட்டு மேலேயும் இருக்குது. அதே மாதிரி மண்ணுக்கு கீழே தெரியக்கூடாது. அவரோட பாதம் பார்த்தீங்கன்னா கீழே 34 அடி கீழே பதிச்சிருக்காங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா 69 அடி மொத்தம் இந்த முருகரோட சிலை. தமிழ்நாட்டிலேயே உயரமான ஆறுமுகம் கொண்ட சிலை இதுதான். நம்ம முத்துமலை முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா 144 அடி உயரத்தில் கட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பெரிய முருகன் சிலைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்டா பிரசாதமாக தின்னூர் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முருகருக்கு தின்னூர் அபிஷேகம் பண்ணலாம். ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த தின்னூர் அபிஷேகத்தில் கலந்துக்கிறாங்க. அந்த தின்னூர் அபிஷேகம் பண்ணும்போது அவங்களுக்கு உள்ள கஷ்டங்கள்லாம் நீங்கி உடல் பிரச்சனை இருந்தாலும் சரி, மனப்பிரச்சனை இருந்தாலும் சரி, கல்வி பிரச்சனை, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தொழில் வளர்ச்சி இல்லாதவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த இது பண்ணுறாங்க. பிராந்தகம் முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்.
எல்லாத்துக்கும் இது வந்து நிவர்த்தி பண்ணுது.
நீங்கள் ஒரு முறை மட்டும் இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க, உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் தீரும் கண்டிப்பாக. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க டாக்டருங்களே வந்து நிறைய பேர்த்துக்கு குழந்தை பிறந்ததாக சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த செவ்வாழை பழமும் தேனும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அமாவாசை நாட்களில் ஏதோ ஒரு நாள் வர சொல்லுவார். அந்த நாட்களில் கொடுத்துட்றாங்க. அதை வந்து சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு டாக்டருங்களுக்கே குழந்தை பிறந்திருக்கு. அந்த அதிசயம் நடந்திருக்கு இந்த கோவிலில்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி
போரில் தண்ணி வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வேண்டிக்கிட்டு இப்போ போர் போட்டு மறுபடியும் தண்ணி அதிகமாக வந்தப்புறம் இங்கே வந்து டொனேஷன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டொனேஷன் பண்ணியே நிறைய கட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களோட செல்வாக்கோட அந்த கோயில் இருக்குது.
ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா
இந்த சாமி நிறையா செய்கிறனால அந்த சாமிக்கு நிறைய மக்கள் செய்கிறாங்க. நீங்களே வந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். சூரசம்காரம்னு சொன்னாவே நம்ம திருச்செந்தூர் தான் சொல்லுவோம். அந்த திருச்செந்தூரில் எப்படி சூரசம்காரம் நடக்குதோ அதோட 2 மடங்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூரசம்காரம் பார்த்தீங்கன்னா ஆனத்தலையை வெட்டுற மாதிரி, அடுத்தது ஆடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்க முகம், அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரனை வதம் பண்ணுற மாதிரி, இப்படி பல இதில் எல்லாத்தையும் வச்சு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நிகழ்வும் சூப்பராக அழகாக பண்ணி சாமி அழைச்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. சூரசம்காரம் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு திருக்கல்யாணம் அடுத்த நாள் நடக்கும். அந்த நிகழ்வும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மாப்பிள்ளையை எப்படி அழைச்சிட்டு வந்து சுவாமிக்கு திருமணம் பண்ணி வைக்கிற அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு அழைச்சி அதை எப்படி திருக்கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சிறப்பாக இதை அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். எல்லாம் மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர்த்துக்கு.
சிரத்தை எடுத்து அதை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இந்த அற்புதமான இந்த கொடூர
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வேல் வாங்கிட்டு சூரனை சம்காரம் பண்ணுறதுக்கு இப்போ முருகர் கிளம்பிடுவார். இப்போ சுவாமி அழைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போய் சூரனை வதம் பண்ணுறது இனிமே தான் பாருங்கள் இந்த நிகழ்வுலாம்.
எல்லாம் குடியிருக்கும் குமர கடவுளுக்கு, குடியில் பகை முடித்த முருகனுக்கு, ஆறுமுகநாத சுவாமிக்கு.
அடுத்ததாக தாருகாசுரன் வீழ்த்தப்பட்டவுடன் பானுகோபன் வீழ்த்தப்படும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த பானுகோபனை வீழ்த்திவிட்டால்
சற்று நேரத்திலேயே அவன் தலை வீழப்போகிறது என்பதனை அவன் அறிந்து ஆட்டுகிறானா அல்லது அறியாமல் தலையை குத்துகிறானா என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் ஆணவத்தினால் ஆடுகிறான். ஊர் கூடி அவனை அவனுடைய தலையை கொய்யப்படும் நிகழ்வினை காண இருக்கிறார்கள். பிராந்தகத்திலே முருகபெருமான் சக்தியிடமிருந்து வேல் பெற்றார். வேல் பெற்று அந்த வேல் உலா சென்றது. உலா சென்ற நோக்கத்தில் நேரத்திலேயே முருகனுடைய கையிலிருந்து சற்று நேரத்தில் அந்த வேலானது அந்த தாருகாசுரனுடைய தலையை கொய்ய இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழல் தற்பொழுது நிலவிக் கொண்டிருக்கிறது. தாருகாசுரனுக்கு
தலையை கொய்யப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுடைய வேல் தாருகாசுரன் கழுத்தை வெட்டி
வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
தாருகாசுரன் மாண்டான்.
தாருகாசுரன் மாண்டான். தாருகாசுரன் மாண்டான். தன் தலையை கொய்தார் தமது ஜெயந்திநாதர்.
அப்படிப்பட்ட ஆட்டின் தலையை உடையவன், அந்த ரிஷப வாகனத்தில் ரிஷப தலையை உடையவன் தான் இந்த பானுகோபன். இந்த பானுகோபன் முருகனை நோக்கி வருவதற்காக தயார் நிலையில் இருக்கிறான். எப்பொழுதும் முருகன் பானுகோபன் கோபத்தோடு தன்னுடைய தலையை
ஆட்டிக் கொண்டிருக்கின்றான். அவன் உத்தியை தயார் செய்து கொண்டிருக்கின்றான். வேறொரு வேடனை ஒழித்து விடலாம் என்று எண்ணத்தில் அவன் பிரதாயித்துக் கொண்டிருக்கின்றான். இப்பொழுது அந்த பானுகோபனை ஜெயந்திநாதர் அவருடைய தலையை கொய்துவிட்டார். இப்படி
பானுகோபன் வீழ்த்தப்பட்டான்.
பானுகோபன்.
வீழ்த்தப்பட்டிருக்கின்றான். பானுகோபன் வீழ்த்த ஜெயந்திநாதனுடைய வேலின் புகழ் தெரியும். வெற்றிவேல் முருகனுக்கு. இந்திரனை இந்திரலோகத்தை விட்டே துரத்தி உலகத்தின் பூலோகத்திற்கு வர வைத்தவன் தான் இந்த சிங்கமுகாசுரனும் வரத்தினை பெற்றார்கள். அதனால் தான் சிவபெருமான் நெற்றி கொப்பரிக்கும் கண்களை பார்க்கும் பொழுதும் அவன் சூரபத்மன் முருகனை வீழ்த்தி விடுவான் என்று பார்ப்பவர்களுக்கெல்லாம் தோன்றி இருக்கலாம். ஆனால் முருகபிரான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அழகென்ற
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
இல்லை,
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
தலையை ஆட்டிக்கொண்டு கைகளினால் அந்த வாளினை ஏந்திக் கொண்டு 3 லட்சம் படை வீரர்களை திரட்டிக் கொண்டு முருகனை சாய்த்து விட வேண்டும் என்று வருகிறார்கள். ஆனால் அத்தனை பூதக்கணங்களையும் முருகபெருமானானவர் தன்னுடைய வேலினால் வீழ்த்தக்கூடியவர். இவன் இவன் கடல் அலைகளை வேகமாக உசுப்பி அந்த ரத்த மகேந்திரகிரியில் பெரிய நாட்டை உருவாக்கியவன். அப்படிப்பட்ட அந்த அரோகரா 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 அரோகரா
வீரவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஜெயந்தி நாதருக்கு முருகனுக்கு ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா. வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல். முருகபெருமானுடைய அந்த சாந்த முகம் பார்க்கும் பொழுதே சூரபத்மன் வீழ்ந்து விடுவான் என்பதனை சூரபத்மன் அறியாமல், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கடல்களை எல்லாம் தன் கைக்குள் அடக்கியவன், மேரு என்கின்ற மலையை தன் கடவாய் பற்களில் வைத்து மெல்லியவன் என்றெல்லாம் கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூரபத்மன் சிறியவனாகிய முருகனை நான் அழித்து விடுகிறேன், என் வம்சத்தை அழித்து எறிந்தவரை இந்த முருகனை நான் அழித்து எறிகிறேன் என்று வீரவசனம் பேசி
அரகரா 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 அரோகரா அரோகரா அரகரா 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 அரோகரா. ஜெயந்தி நாதருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
வாளினை வீசிக்கொண்டு கடல் அலைகளை எல்லாம் கடல் அலைகளை எல்லாம்
ஜெயந்தி நாதருக்கு அரோகரா. கார்த்திகேயனுக்கு அரோகரா.
வீழ்த்துகிறார்.
காங்கேயனுக்கு அரோகரா. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு
இந்த நிகழ்வானுடைய கல்வெட்டு இடம்பெற்றிருக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு சூரபத்மனுடைய ஆன்மம்
வெற்றிவேல் முருகனுக்கு
வீழ்ந்தது. ஆணவம், மாயை, கண்மம் அனைத்தும் வீழ்ந்தது.
வீழ்ந்தான், ஆண்டான், ஆண்டான்.
ஆணவமும் கண்மையும் மாயையும் இந்த உலகத்தை விட்டு வீழ்த்தப்பட்டது. முருகன் தன்னுடைய அன்பினால் சிரிக்கிறார். சூரபத்மன் ஒரு வரம் கேட்கிறான். நான் இரண்டாக பிளந்து நிற்கிறேன் அல்லவா, நான் ஒன்று சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறி உனக்கு சேவலாக இருந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை ரெடி பண்ணி இங்கேருந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்து எப்படி திருக்கல்யாணம் பண்ண போகிறாங்க, ஊரே சேர்ந்து சீர் கொண்டாந்து இங்கே திருக்கல்யாணம் நடக்கும்போது இப்போ பாருங்கள்.
தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஐயப்பன்.
கூடிய முருகப்பெருமான் சம்ஹார மூர்த்தி பறிந்து கொண்டிருக்கிறார்.
இன்றைய தினம் பிராந்தகத்திலே எதிர்ந்து அருள்வாள்
பூர்ண வைபவத்திற்கு வந்துள்ளதால் பக்த கோடிகள் கவனத்தை சுவாமி செலுத்தி ஒரு சிறிது நேரம் அமைதி காக்கும்படி ஆலய நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவ்வளவுதான், இன்னொரு 5 நிமிஷம் தான். சுவாமி நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூர்ண பிரார்த்தனை, அதனால சத்தம் போடாம.
வள்ளி தேவசேனையை திருமணம் முடித்து வேதத்திற்கு அதிபதியான வேதநாயகனின் மைந்தன் எல்லாம் வல்ல ஆறுமுகநாத பெருமானும் வள்ளி தேவசேனையும், அதாவது நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த பானைக்குள்ள மோதிரம் போடுறது, சங்க போடுறது எல்லாம் எடுப்போம். அதுக்கப்புறம் தான் எங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை தந்த பொண்ணு அப்பளத்தை வச்சு மண்டையில நச்சுன்னு ஒரு அடி அடிக்க தான் முதல் ஆரம்பம்.
தேவ சேனாபதிக்கு,
அரகரா அரகரா அரோகரா. மாங்கல்யதாரண முகூர்த்தோனி மங்களே மங்களாதாரே மாங்கல்யம் மங்களாம்பிரதா மங்களார்த்தம் மங்களேதி மாங்கல்யம் வேதமேததா. வள்ளிமலை வள்ளி மணவாளனுக்கு, ஓ குமர குன்றெல்லாம் குடியிருக்கும் குமர கடவுளுக்கு அரகரா அரகரா அரோகரா.
இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துன்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு முறையாக போங்க, உங்கள் கஷ்டங்கள் தீரும்.